இன்னைக்கு என்னம்மா பிரச்சனை தொலைபேசியை எடுத்த பிரபா கேட்க அதை ஏண்டி கேக்குற எனக்கு மருமகன்னு வந்து இருக்காளே ஒட்டி அவளும் அவ சமையலும் இன்னைக்கு அவ ஒரு ரசம் வைக்கிறான்னு சொல்லிட்டு வச்சா பாரு வாயில வைக்க முடியல ஆனா உன் அப்பா அவளை பாராட்டி தள்ளுறாரு அம்மாவின் பொறுமலை பொறுமையா கேட்டவள் அம்மா நீ பேசாம கொஞ்ச நாள் இங்க வந்து தங்கிட்டு போ அழைக்க வேதாவுக்கும் பெண் வீட்டில் தங்கி வந்தால் தேவலாம் என்று தோன்றியது அம்மா ஊர்ல இருந்து வந்தது கலப்பா இருக்கும் இந்தா காஃபி குடி பிரபா சொல்லிக் கொண்டிருந்த போதே கோவிலுக்கு சென்றிருந்த பிரபாவின் மாமியார் வந்தார் அடடா வாங்க எப்ப வந்தீங்க நல்லா இருக்கீங்களா வேதாவின் அருகில் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டாள் அவருக்கும் தனக்குமாய் காஃபி எடுத்து வந்த பிரபா அவர்களுக்கு அருகே அப்படியே தரையில் அமர்ந்து கொண்டாள் பிரபா எனக்கு இன்னைக்கு காஃபி கொஞ்சம் அதிகமா தித்திப்பா குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது நான் கொஞ்சம் சக்கரை சேர்த்துக்க போறேன் உனக்கும் எடுத்துக்கிட்டு வரவா என்று பிரபாவின் மாமியார் கேட்க நீங்க இருங்க அத்த நானே போய் சக்கரை டப்பாவை எடுத்துட்டு வரேன் என்று எடுத்து வந்தாள் அன்று இரவு உணவுக்கு சப்பாத்தி தயார் செய்தாள் பிரபா ஆனால் வேதாவால் அதை கடிக்க கூட முடியவில்லை குருமாவின் சுவையும் ஒன்றும் பிரமாதமா இல்லை பிரபாவின் கணவனும் மாமியாரும் சப்பாத்தியை குருமாவில் ஊற வைத்து ஒன்றுமே சொல்லாமல் சாப்பிட்டனர் ஏனோ வேதாவுக்கு மருமகள் பூஜாவின் மிருதுவான சப்பாத்தியும் சுவையான காய்கறி சப்ஜியும் மனதுக்குள் வந்து போனது மறுநாள் பிரபா காலை உணவுக்கு இட்லி செய்ய அது கல் போன்ற இட்லி வேதாவின் தொண்டையில் இறங்க மறுத்தது எல்லோரும் அமைதியாய் சாப்பிட வேதாவால் பொறுக்க முடியவில்லை இதுங்கெல்லாம் எதை போட்டாலும் சாப்பிடுங்க போல என மனதுக்குள் பொறுமியபடியே தண்ணீரை குடித்து கொடுத்து இட்லியை உள்ளே தள்ளினாள் பிரபா அடுத்த முறை இட்லிக்கு ஊறப்படும் போது ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் ஒரு கைப்பிடி அவல் சேர்த்து ஊற போடுமா அப்படி போட்டா இட்லி இதை விட மிருதுவா மல்லிகை பூ பூ மாதிரி இருக்கும்னு என் தோழி சொன்னா என்று சம்மந்தி அம்மா மகளிடம் சொல்வதை கேட்ட வேதாவுக்கு இவங்க முன்ன பின்ன மிருதுவான இட்லியே சாப்பிட்டதே இல்லையோ என்ற கேலி மனதுக்குள் எழுந்தது பிரபா நான் சமைக்கிறேன்டி மத்தியானத்துக்கு வேதா சொல்ல அதை மறுத்தாள் மகள் வேணாம் அம்மா நான் சமைச்சாதான் அவருக்கும் அத்தைக்கும் ரொம்ப பிடிக்கும் என்றாள் இதை கேட்டு வேதாவுக்கு சிரிப்பதா அழுவதா என்று புரியவில்லை வந்ததிலிருந்து ஒழுங்கான உணவை சாப்பிடாததால் மதியானம் சீக்கிரமே பசித்தது பிரபாவின் சமையலை சாப்பிட வேண்டும் என்று நினைத்த போதே மனதில் லேசான பயமும் வந்தது எதிர்பார்த்த மாதிரியே ஒன்றில் கூட உப்போ காரமோ எதுவுமே இல்லை சமையல் இன்னைக்கு நல்லா அமைஞ்சு போச்சு என்றாள் பிரபா அம்மா வந்திருக்காங்கன்னு நீ ரொம்ப சத்த எடுத்து சமைச்சிருக்க என்றார் மாமியார் என்ன இந்த வெண்டக்கா பொரியல்ல ஒரு துளி காரம் இருந்தா அருமையோ அருமை ரச கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா இன்னும் ஜோரா இருக்கும் தன் மகளின் கேவலமான சமையலை பாராட்டும் சம்பந்தி அம்மாவை ஒரு மாதிரி பார்த்தாள் வேதா எங்க நான் சொல்ல சரிதானே என்று பிரபாவின் மாமியார் இவரையும் கேட்க வேறு வழியின்றி வலியாடு போல தலையாட்டி வைத்தாள் இங்கே இன்னும் ரெண்டு நாள் இருந்தா பசியில செத்தி விடுவோம் என்று தோன்ற மறுநாள் விடிந்ததும் விடியாதம்மாய் ஊருக்கு போயே தீர வேண்டும் என்று நின்றார் அம்மா ஆனால் மகளும் அவள் மாமியாரும் காலையில் கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று பிடிவாதம் பிடிக்க ஐயோ இது என்ன கொடுமை என்று எண்ணிக்கொண்டே சாப்பிட அமர்ந்தாள் அருமையான மசால் தோசையும் கொத்தமல்லி சட்னியும் பரிமாறினாள் மகள் தோசையை சுவைத்தவர் புரியாமல் மகளை பார்க்க இவ்வளோ நல்லா சமைக்க தெரிஞ்ச நீ ஏன் ரெண்டு நாளா அவ்வளோ கேவலமா பண்ணேன்னு கேக்கன கேட்கணும்னு இருக்கு எனக்கு அப்படித்தானே கேட்க நினைக்கிறவனுக்கு என்று பிரபாவே அவள் மனதை படித்தவள் போல் கேட்டாள் ஆமா என்று வேதா தலையாட்ட எல்லாம் காரணமா தான் நீ எனக்கு செல்லம் கொடுத்து கல்யாணம் வரை சமையலற பக்கமே விடல கல்யாணம் ஆகி வந்த புதுசல நான் இப்படித்தான் சுவையே இல்லாம சமைப்பேன் ஆனா என் மாமியார் என்னையோ இல்ல உன்னையோ ஒரு வார்த்தை சொன்னது சொன்னதில்லை ஏன் தெரியுமா இங்க நான் நல்லா சமையல் நல்லா இல்லைன்னாலும் என் மாமியார் என்ன பாராட்டியே அதுல உள்ள குறை என்னன்னு சொல்லிடுவாங்க நீ வந்த அன்னைக்கு அவங்களுக்கு காஃபில கொஞ்சம் கூட நான் சக்கரை போடல ஆனா அவங்க அத குறையா சொல்லாம இனிப்பா குடிக்கணும் போல இருக்கு கொஞ்சம் சக்கரைய கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க பாத்தீங்கல்ல அதே மாதிரி சப்பாத்தி அப்புறம் நான் சாப்பிடும்போது எனக்கே அதுல உள்ள குறை தெரிஞ்சு சரி செய்துப்பேன்னு எதுவும் சொல்லாம குருமை ஊத்தி ஊற வச்சு சாப்பிட்டாங்க நேற்று காலையில இட்லி எப்படி இருந்ததுன்னு உனக்கே தெரியும் அத பத்தியும் பிரச்சனை எதுவும் செய்யாம மல்லிகைப்பூ இட்லி செய்ய டிப்ஸ் சொன்னாங்க எதையும் நாம சொல்ற விதத்துல சொன்னா அது கேக்குறவங்க மனச கஷ்டப்படுத்தாது இல்லையம்மா மகள் தன்னை குத்தி காட்டுகிறாளோ என்று ஒரு கணம் தோன்றியது ஏன் இப்ப ஏங்கிட்ட சொல்ற அம்மா என்கிட்ட கோச்சுக்காத நீ பூஜா கிட்ட செய்யற மாதிரி என் மாமியார் என்கிட்ட கொறை காண ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா என்னால இங்க இவ்வளோ சந்தோஷமா வாழ முடியுமா தன் மகள் தனக்கு அறிவுரை சொல்வதா என்ற ஈகோ எட்டி பார்த்தது வேதாவுக்கு சரிடி பிரபா ஓ மாமியார் மாதிரி எனக்கு பக்குவமா பேச தெரியாது நான் இப்படியே இருக்கேன் நீ ஒன்றும் பெரிய மனுஷி மாதிரி எனக்கு புத்தியெல்லாம் சொல்ல வேண்டாம் படபட வேண புரிந்தாள் வேதா அம்மா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா தான் கேளேன் நேத்து எனக்கு நீ நீயா சமையல்ல உதவ வந்த நான் உன் பொண்ணு அப்படிங்கிறதையும் மீறி என் மோசமான சமையலை உன்னால சாப்பிட முடியல அதான் எனக்கு உதவுற மாதிரி உன் சுவைக்கு ஏற்ப நீ சமைக்கலாம்னு நைசா நினைச்ச சரிதானே மகளின் கேள்விக்கு ஆமாம் என்று தலையாட்டுவது தவிர வேறு வழி இல்லை அவருக்கு அதே மாதிரி ஊர்லயும் உனக்கு தேவையானத நீயே சமைச்சுக்கோ அப்படியே பக்கத்துல நிக்க சொல்லு அவ புத்திசாலி பொண்ணு ஒரு வாரத்துல உன் சுவையெல்லாம் அவளுக்கும் பிடிபட்டுடும் ஈஸியா கத்துப்பா இப்படியும் செஞ்சிருக்கலாமோன்னு தோணிச்சு வேதாவுக்கு அம்மா உண்மையில உன் பிரச்சனை சாப்பாடோ அதனோட சுவையோ இல்ல அதை செய்யற பூஜாவ உனக்கு பிடிக்கல ஏதாவது நோட்டு சொல்லணும் அண்ணன் அவளை காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு உனக்கு இன்னும் அந்த கோபம் மனசுக்குள்ள இருக்கு அந்த கோபத்தெல்லாம் அவகிட்ட காட்ட நீ கண்டுபிடிச்ச வழி அவளை குறை சொல்றது அது ரொம்ப தப்புமா அவ உன்கிட்ட பேசணும்னு தமிழ் கத்துக்கிட்டா சைவ சமையல் செய்ய பழகிக்கிட்டா கடைசியில அவ இவ்வளோ செஞ்சோம் நீ அவளை ரொம்பவே நல்ல பொண்ணு அதான் நீ பேசாம இருக்கா இதுவே ஒருத்தியா இருந்தா இந்நேரம் அண்ணன் தனி போயிருப்பான் என்ன சொல்ற நீ என்று கேட்க மகளின் வார்த்தையில் உள்ள உண்மை புலப்பட தொடங்கியது வேதா யோசிக்க தொடங்கினாள் தான் வேண்டும் பூஜாவிடம் அவள் செய்யும் சமையல் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் குறை காணுவது புரிந்தது பிரபாவின் மாமியாருக்கு இருக்கும் பக்குவம் தனக்கு இல்லையே என்ற எண்ணம் வந்தது அப்பா அவ செய்யறதெல்லாம் பாராட்டுறது என் மாமியார் கையாளும் அதே டெக்னிக் தான் அதை மாதிரி நீயும் புரிஞ்சுக்கணும் மகள் சொல்லும் போதுதான் கணவனின் செய்கையின் அர்த்தம் விளங்குவது போல் இருந்தது வேதாவுக்கு அம்மா கடைசியா நான் உன்ன சொல்றேன் நாம நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்கள் கூடத்தான் குடும்பம் செய்யணுமே தவிர உப்பு புளி மிளகு கூட எல்லாம் இல்லை அதனால பூஜா நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவ அவளை நீ மகளா நினைக்க வேண்டாம் ஒரு சக மனுஷியா நினைச்சு அவகிட்ட அன்பா நடந்துக்கலாம்ல அவ்வளவுதானே ரொம்ப சிம்பிள் இல்ல அம்மா இனிமேலாவது பூஜாவோட உணர்வுகளை மதிக்க கத்துக்க தயவு செய்து ஒன்னு மாத்திக்க பாரு இதுக்கும் மேலே ஓ இஷ்டம் என்றவள் அம்மாவின் பதிலை எதிர்பார்க்காமல் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்தாள் இப்போ எதுக்கு டாக்ஸிக்கு சொல்ற நான் வாயும் வயிறுமாக இருக்க என் மருமகளுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துக்கிட்டு போகிறேனே அவளுக்கு மைசூர் பார்க்க ரொம்ப பிடிக்கும் தேவையான சாமான் வாங்க காசு தரேன் நீ வாங்கிட்டு வந்து தந்தப்புறம் இனிப்பு கை முறுக்கு எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நாளைக்கு போகிறேனே என்று கொஞ்சம் குரலில் சொல்லும் அம்மாவை புன்னகை ததும்ப பார்த்தாள் பிரபா அம்மா ஓ மனசு எனக்கு தெரியாதா நீ ஏதோ குழப்பத்துல இருந்த அதான் அப்படி பூஜா கிட்ட நடந்துகிட்ட நீ மனசு மாறி இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நானே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பிரபா சொல்ல முகத்தில் கிண்டல் வழிய அச்சோ நீ பண்ணதா வேணா வேணாம் வேணாம் என் மருமக பாவம் என்ற வேதாவை தன் இடுப்பில் கை வைத்து பொய்கோபத்துடன் பிரபா முறைத்தாள் மகளின் முகபாவத்தை பார்த்த வேதாவிற்கு சிரிப்பு பொங்கியது அதே சந்தோஷம் அவள் வீட்டிலும் இனி தொடரும்